சீமானுக்கு எத்தனை அப்பா இருக்காங்க ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. சீமானுக்கு எத்தனை அப்பா? இவர் பாரதி ராஜாவும் அப்பான்டாரு, அப்புறம் இளையராஜா அப்பான்டாரு, அதுக்கப்புறம் மணிவண்ணனா அப்பான்டாரு, இருக்கிற அந்த திரைப்படத்துறையில இருக்கவங்க கூட அப்பான்னு சொல்லிட்டு இப்ப அரசியல் சார்ந்து யார் வந்தாலும் அப்பா தம்பி. பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சீமானும் திருமாவளவனும் அவர்கள் தான். இதுல வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாக்குறீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை ஆளுகின்ற முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா பேரறிவாளன். அவர் வந்து விடுதலையாகி வரும்போது அவர் ஆறத்தனி வரவேற்கிறார். பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டையும் இந்த நாட்டில் உள்ள கலாச்சாரத்தையும் தன்னுடைய இரு கண்களாக பாவிக்கிறது. இந்த நாடு நல்லா இருந்தா தான் இந்த நாட்டில் உள்ள மக்கள் நல்லா இருக்க முடியும். எங்க அப்பா தான் கோவையோடைய அல்லும்மா தலைவர் பாட்ஷா அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா இவர் கண்டிப்பா வந்து தேசிய புலனாய்வு வந்து விசாரிக்கணும். பயங்கரவாதின்றது மதத்தினால வர்றது கிடையாதுங்க, மனிதத்திற்கு எதிராக உள்ளது, மனித தன்மைக்கு எதிராக உள்ளதுதான் பயங்கரவாதம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து நாடு விடுதலை அடையும் போது சொன்னாங்க, இந்த பாரதத்தை வந்து அந்த மதத்தின்பால் பிரிக்கும் போது கேட்டவனும் முட்டாள், பாகிஸ்தானை பிரித்து குடித்தவனும் முட்டாள்னு சொல்லி அன்னைக்கு சொன்னார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜக மாநில நிர்வாகி திரு சோலை மணிகண்டன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோவை குண்டுவெடிப்புல வந்து சிறையில் இருந்த அல்லுமா பயங்கரவாதி திரு பாட்ஷா அவர்கள் இப்ப சமீபத்துல மரணம் அடைஞ்சாங்க. அதாவது இது வந்து இந்த போக்கு வந்து தமிழகத்திற்கே ஒரு நல்லதான்னு தெரியல. இது வந்து சீமான் அவர்கள் அப்பா என்று அறிக்கை விடுவதும், தொல் திருமாவளவன் அதுக்கு இரங்கல் தெரிவிக்கிறதும், இப்படி அரசியல் தலைவர்களே ஒரு குண்டுவெடிப்பு குற்றவாளியை வந்து தூக்கி கொண்டாடுவது தமிழ்நாட்டோட எதிர்காலத்துக்கு நல்லதா சார்?
கண்டிப்பா இன்றைய தலைமுறை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிவார்ந்த தமிழ் சமூகம் அப்படின்னு ஒரு போலி பிம்பத்தை உண்டாக்கக்கூடிய செந்தமிழன் சொல்லக்கூடிய சீமானும் சரி, தன்னைத்தானே விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களும் சரி, இன்றைய இளைஞர்களை தவறான முறை வழிநடத்தணும்னு சொன்னோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தேசியவாதிக்கும் ஒரு பயங்கரவாதிக்கும் உள்ள வித்தியாசம் இந்த இளம் தலைமுறை கிட்ட இல்லை. தேசியவாதினா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து நாடு விடுதலை அடையும் போது சொன்னாங்க, இந்த இந்தியாவை இந்த பாரதத்தை வந்து மதத்தின்பால் பிரித்து கொடுத்தால், அந்த மதத்தின்பால் பிரிக்கும் போது கேட்டவனும் முட்டாள், பாகிஸ்தானை பிரித்து கொடுத்தவனும் முட்டாள்னு சொல்லி அன்னைக்கு சொன்னார் தேசியவாதியா. இன்னைக்கு அதே கருத்தை சீமானும் சரி, செந்தமிழன் சொல்லக்கூடிய திருமாவளவனும் சரி, மதத்தை காரணம் காட்டி இங்க உள்ள சிறுபான்மை மக்களிடம் ஓட்டு வாங்கக்கூடிய அரசியலை கையில் எடுத்து இங்க உள்ள இளைஞர்களை மூலச்செலவை செய்து ஒரு பயங்கரவாதிய கோவை குண்டு வெடிப்புன்றது சாதாரண இல்லைங்க. அதுல வந்து 1998 வந்து கிட்டத்தட்ட 58 பேர் இறந்திருக்கிறாங்க.
பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல பாரதத்தின் முன்னாள் துணை பிரதமர் ஐயா எங்க நாங்களாம் போற்றக்கூடிய எல்கே அத்வானி அவங்க வந்து பொதுக்கூட்டம் பேசிட்டு இருக்கிற போது அவரை சுற்றளவு உள்ள அந்த 100 மீட்டருக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 13 இடங்கள்ல வந்து குண்டுவெடிப்பு நடந்து அதுல 58 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க.
பிரதமர்.
அதுக்கு அடுத்து 2 நாள் கழிச்சு பிப்ரவரி 17ஆம் தேதி ரோட்டோரமா விளையாண்டுகிட்டு இருந்த 4 இஸ்லாமிய சிறுவர்கள், அவங்களுக்கு என்னன்னே தெரியாம கையில் எடுத்துட்டாங்க பாவம், அந்த பசங்க செத்து போயிட்டாங்க. அப்ப இப்படி இறந்த உங்களுடைய ஆன்மா உங்களை மன்னிக்குமா? இந்த சீமானை மன்னிக்குமா? இந்த திருமாவளவனை மன்னிக்குமா? இதே மாதிரிதான் நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம முன்னாள் பிரதமர் நம்ம மதிப்புக்குரிய ராஜீவ்காந்தி அவங்கள வந்து இலங்கையில இருக்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பை வந்து இவங்க வந்து சுட்டு கொண்டாங்க. ஸோ வெடிகுண்டு வச்சு கொண்டாங்க. அந்த தீவிரவாதிகளையும் அந்த பயங்கரவாதிகளையும், பயங்கரவாதின்றது மதத்தினால வர்றது கிடையாதுங்க, மனிதத்திற்கு எதிராக உள்ளது, மனித தன்மைக்கு எதிராக உள்ளதுதான் பயங்கரவாதம். அது வந்து மதத்தின் பேரால வர்றது கிடையாதுங்க, மனித தன்மைக்கு எதிரான உள்ளது. அப்ப அந்த சிறையிலிருந்து வெளியே வந்தக்கூடிய நபர்களை வந்து உங்க ஜெயில வந்து தியாகி மாதிரி அவங்கள வரவேற்று அவங்களை ஆற தழுவி வரவேற்கிறதும், இந்த மாதிரி சீமானோட அறிக்கையை பார்த்தீங்க அப்படின்னா எங்க அப்பா அப்படின்றது எனக்கு இதுல ஒரு சந்தேகம் வந்தது. என்ன வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சீமானுக்கு எத்தனை அப்பா இருக்காங்க ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. சீமானுக்கு எத்தனை அப்பா? இந்த ரஜினி முருகன் ஒரு படம் பாருங்க, அந்த படத்துல சொல்லுவாரு, டேய் ஏழரை முகம் அங்கிட்டு போய் வசனத்தை வச்சுக்கடா, உங்க அப்பா யாரும் உங்க ஆத்தா யாருன்னு எங்களுக்கு தெரியும்டா அப்படின்னு நம்ம உசிலம்பட்டி மக்கள் உடைய அந்த தோணியில பேசுவாங்க. அந்த மாதிரிதான் இப்ப சீமானை பத்தி எங்கன்னா இந்த தமிழ் மக்கள் கேட்க தோணுது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் பாரதி ராஜாவும் அது அப்பாண்டாரு, அப்புறம் இளையராஜா அப்பாண்டாரு, அதுக்கப்புறம் மணிவண்ணனா அப்பாண்டாரு, இருக்கிற அந்த திரைப்படத்துறையில இருக்கவங்க கூட அப்பான்னு சொல்லிட்டு இப்ப அரசியல் சார்ந்து யார் வந்தாலும் அப்பா தம்பின்றாரு. தப்பு இல்ல, அவர் அப்பான்னு சொல்லலாம், அம்மான்னு சொல்லலாம், சின்னம்மான்னு சொல்லலாம், பெரியம்மான்னு சொல்லலாம், தப்பு இல்ல. ஆனா அப்படி சொல்லக்கூடிய நபர் அந்த வார்த்தைக்குரிய மரியாதைக்குரிய நபரா நம்ம பார்க்கணும். அவர் இன்னைக்கு ஒரு 58 உயிரை காவு வாங்கிய ஒரு நபரை போயிட்டு அவர் ஒரு தியாகி மாதிரி.
இல்ல சார், அது கோவை குண்டு வெடிப்பு மட்டும் கிடையாது, அவர் மேல அதுக்கு முன்னாடி 2-3 வழக்குகள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க 1984 நம்ம இந்து முன்னணியுடைய நிறுவன தலைவர் ஐயா நாங்களாம் கடவுளா போற்றக்கூடிய வீரத்துறவி ராமகோபாலன்ஜி அவங்க வந்து இதே கோயம்புத்தூர்ல ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிச்சுட்டு அவங்க வந்து அன்று இரவே வந்து மதுரைக்கு வந்துடுறாங்க. அந்த மதுரைக்கு வரும்போது பாக்குறீங்க அப்படின்னா மதுரை ரயில்வே ஜங்ஷன்ல பின்தொடர்ந்து வந்து அரிவாளால வெட்டி சரமாரியா வெட்டி படுகொலை செய்யற ஒரு நோக்கத்தோட அவர் அந்த இது பண்ணிடுறாரு. அன்னைக்கே சட்டங்கள் கடுமையாக இருந்திருந்தால், நல்லா பாத்துக்கோங்க, அன்னைக்கே சட்டங்கள் கடுமையாக இருந்திருந்தால் 1984 நடந்த சம்பவத்துக்கு அவர் அன்றைக்கே தண்டிக்கப்பட்டிருந்தா 98ல இப்படி ஒரு 58 பேர் இறந்திருக்கிற அவலம் வந்திருக்கிறாரு.
இல்ல, தண்டிக்கப்பட்டது யாரு? பாட்ஷா தண்டிக்கப்பட்டிருந்தால்.
பாட்ஷா தண்டிக்கப்பட்டிருந்தால் இந்த அவலம் நிகழ்ந்திருக்காது.
இல்ல, இப்ப ராமகோபாலன் அவர்களை வெட்டினது பாட்ஷா தானா?
ஆமா, அவர் தான் வந்து அன்னைக்கு வந்து அவர் தலையில வந்து கபாலத்தை ஓபன் பண்ணிடுறாரு, அருவாளை வச்சு கபாலத்தை ஓபன் பண்ணிடுறாரு. அந்த இடத்துல வெளிநாட்டுல இருந்து மருத்துவர்களை வர சொல்லி அவங்களுக்கு ஒரு ஸ்டீல் மாதிரி வச்சிருப்பாங்க. அதனாலதான் ஐயா அவங்க கடைசி வரைக்கும் இறக்குற வரைக்கும் அவர் தலையில வந்து காவி தலகப்பா கட்டியிருப்பாரு. அந்த தலையை உச்சி தலையை ஓங்கி அழுத்துனா அவருடைய மரணம் இதாயிரும். ஆனா அந்த அருவாள் வெட்டுக்கு அப்புறமும் ஐயா அவங்க வந்து 40 வருஷம் உயிரோட வாழ்ந்தாங்க. ஐயா அவங்களோட ஆன்மா வந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களெல்லாம் வழி நடத்திக்கிட்டு இருக்குன்னு நாங்க சொல்லுவோம்.
இப்ப வந்து நீங்க வந்து இளைஞர்களை குற்றம் சொல்ல முடியாதுல்ல, சீமான், திருமாவளவன் போன்ற தலைவர்களை தானே சொல்றாங்க. இப்ப அவங்க வந்து இன்னைக்கு ஒரு பயங்கரவாதியை வந்து தூக்கி கொண்டாடும் போது அவங்கள பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் வந்து ஒரு தவறான பாதைக்கு தானே கொண்டு போவாங்க.
கண்டிப்பா அதை தான் நம்ம சொல்றோம். நம்ம வீட்டுல தகப்பன் தாய் சரியா இருந்தா அந்த பிள்ளை நல்லா இருக்கும், நல்லபடியா வளரும். அது சொல்லுவாங்களே, தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த பழக்க வழக்கம் நம்ம அந்த காலத்துல இருந்தே தொன்று தொற்று வரக்கூடிய ஒரு தமிழ் கலாச்சாரத்துல நம்ம இருக்கோம். அப்படியாப்பட்ட தமிழ் கலாச்சாரம் பண்பாடுல வந்த நம்ம இன்னைக்கு ஒரு பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சீமானும் திருமாவளவனும் அவர்கள் தான். இதுக்கு முன்னால மே 17 இயக்கத்துல இந்த திருமாறன் காந்தி போன்றவங்க கூட அந்த வேலையை பார்த்துருக்கிறாங்க.
திருமுருகன் காந்தி.
இதுல வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாக்குறீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை ஆளுகின்ற முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா பேரறிவாளன். அவர் வந்து விடுதலையாகி வரும்போது அவர் ஆறத்தளி வர இருக்கிறார். ஒரு சைடு ஆறத்தளி வர இருக்கிறாரு, ஒரு சைடு காங்கிரஸ் கூட கையை நீட்டி கூட்டணி வச்சுக்கிறாரு. அப்ப இது என்ன மாதிரி அரசியல்ல வந்து இங்க உள்ள மக்களுக்கு எடுத்துரைக்கும் அப்படின்னு நம்ம இந்த மக்கள்கிட்டயே நம்ம விட்டுற வேண்டியதுதான். அப்ப இந்த மாதிரி அரசியல் வர்றது நம்ம தேசத்துக்கும் சரி நம்ம மாநிலத்துக்கும் சரி சரியானதா இருக்காது.
இல்ல, ஒரு பயங்கரவாதியை ஹீரோவா கொண்டாடுறதும் அவங்க வந்து அதாவது இதுக்கு முன்னாடி அவங்களால் கொலை செய்யப்பட்ட குடும்பம் என்னாச்சுன்னு கவலை இல்லாம, அதாவது ஜெயில நீண்ட நாட்கள் இருந்தார்கள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர்களை தியாகி, அதாவது அவங்க செய்த குற்றத்தை மறைச்சு சிறையில இருந்தவர்களை தியாகி, அதாவது சுதந்திர போராட்டத்துக்கு என்னமோ உள்ள போயிட்டு வந்த மாதிரி அவர்கள் கொண்டாடுறது வந்து எந்த விதத்துல சார் சரி?
கண்டிப்பான விஷயம். இது வந்து வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுதந்திரத்துக்காக போராட்டின வ.உ. சிதம்பரம் பிள்ளை, ஐயா முத்துராமலிங்க தேவர், நம்மளுடைய முதல் தற்கொலைப்படையை சேர்ந்த குயிலி, மாவீரன் சுந்தரலிங்கம், இப்படி ஒரு ஆங்கிலேயர் எதிர்த்து இந்த பாரத தேசத்துக்காக விடுதலைக்காக போரிட்ட மருது சகோதரர்கள் உள்ளிட்டவர்களுடைய அந்த உழைப்பையும் தியாகத்தையும் அவங்க கொச்சைப்படுத்துற விதமா தான் இன்னைக்கு வந்து இந்த தேசத்தை துண்டாடக்கூடிய பயங்கரவாதிகளை இவங்க செய்யறாங்க அப்படின்றது வருங்கால சந்ததிகள் வந்து இந்த பயங்கரவாதத்துக்கு துணை போயிருவாங்களோன்ற அச்சம்லாம் எங்களுக்கு இருக்கு.
இல்ல, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப பயங்கரவாதி பாட்ஷாவுக்கு வந்து ஆதரவா சீமானும் திருமாவளவனும் தூக்கி வச்சு கொண்டாடும் பொழுது பாஜக தரப்புல இருந்து மட்டும்தான் எதிர்ப்பு வருது. இது போன்று ஒருமித்த எல்லா அரசியல் கட்சியும் பிரதான கட்சிகள் பூரா கடும் எதிர்ப்புகளை பதிவு பண்ணும்போது இது போன்ற சிறு சிறு தலைவர்கள் பயங்கரவாதிகளை தூக்கி வைத்து கொண்டாடாம போவாங்களா சார், கடந்து போயிடுவாங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா சீமான் வந்து இது முதல் தடவை இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்பு யாசின் மாலிக்ன்ற ஒரு காஷ்மீர் பயங்கரவாதியை கொண்டு வந்து இங்க நிகழ்ச்சி நடத்தினவர் தான் இப்ப யாசின் மாலிக். பின்னாடி அப்புறம் பிற்காலத்துல வந்து அவரு பயங்கரவாதின்னு சிறைக்கு போனதெல்லாம் அது ரெண்டாவது கதை. அப்படி இருக்கும்போது பாஜக சைட்ல இருந்து மட்டும்தான் வந்து இந்த எதிர்ப்பு குரல் வருது, மத்த கட்சியெல்லாம் அமைதியா இருக்கு.
சார், மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு மற்ற கட்சிக்கு உள்ளது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி இந்த இந்த நாட்டையும் இந்த நாட்டில் உள்ள கலாச்சாரத்தையும் தன்னுடைய இரு கண்களாக பாவிக்கிறது. இந்த நாடு நல்லா இருந்தா தான் இந்த நாட்டில் உள்ள மக்கள் நல்லா இருக்க முடியும். இந்த நாட்டு மக்கள் நல்லா இருந்தா ஒவ்வொரு குடும்பத்துல இருக்க ஒரு தனிப்பட்ட நபர் நல்லா இருக்க முடியும் அப்படின்ற கொள்கையில ஒருங்கிணைந்த சுயசார்பு அப்படின்ற மாதிரி அவன் கொண்டு வர்றான். நம்மளுடைய கட்சியோட சித்தாந்தமே அதுதான், தேசமும் தெய்வீகமும் அப்படின்றது. இப்ப இன்னைக்கு இருக்க காலகட்டங்கள்ல நம்ம எல்லாமே தெரியும் ஜம்மு காஷ்மீரை பத்தி. அந்த ஜம்மு காஷ்மீரை வந்து இந்தியாவில இருந்து பிரிக்கிறதுக்கு முற்பட்டவர் தான் அந்த யாசின் மாலிக். ஸோ அப்படியேப்பட்ட பிரிவினைவாதிகளை இங்க கொண்டு வந்து நம்ம சீமான் வந்து ஒரு கூட்டத்தை நடத்துறாரு. அதுக்கப்புறம் இப்ப வந்து எங்க அப்பா தான் கோவையோடைய அல்லுமா தலைவர் பாட்ஷா அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா இவர் கண்டிப்பா வந்து தேசிய புலனாய்வு வந்து விசாரிக்கணும். இதை வந்து எங்களுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் தமிழகத்தின் மாநில தலைவர் வருங்கால முதல்வர் அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு கோரிக்கையா விடுவிக்கிறேன். சீமான் அவர்கள் NIA வளையத்துக்குள்ள வந்தாகணும்னு ஒரு கோரிக்கையா வைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.